அழகிய கவிதை ஒன்றை எமக்கு வழங்க வருகிறார் திருமதி தாட்ஷாயினி ஜெகநேந்திரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். உங்கள் கரகோஷங்களை கொடுத்து அவரை உற்சாகப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ் மொழியாலும் தமிழ் உணர்வாலும் இங்கு ஒன்று கூடியிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்நேர வணக்கங்கள். என் இனிய இலங்கை தாயே என்னும் தலைப்பில் சிறிய கவிதை ஒன்றினை வழங்கலாம் என நினைக்கிறேன். இந்து சமுத்திரத்தின் நித்திலம், இயற்கையின் இருப்பிடம், எதற்கும் அடிபணியா வீரமறவர்கள் ஆண்ட விளைநிலம், தமிழ் கலாச்சாரம் வளர்த்த என் இனிய இலங்கை தாயே, என் முன்னோர்கள் வாழ்ந்த தேசம், எம்மொழி செம்மொழியாம் தமிழ் மொழி மிளிர்ந்த தேசம், எம் கலாச்சாரம் வேரூன்றிய தேசம், விருந்தோம்பல், ஒருத்தனுக்கு ஒருத்தி, இன்சொல் இவற்றை எம் மனதில் பதிய வைத்ததும் நீ. இறைபக்தி, விழுமியங்கள், கோட்பாடுகள் பின்பற்ற சொல்லிக் கொடுத்ததும் நீ. வாழ்வதற்கு வரையறைகளை வழிவகுத்து கொடுத்ததும் நீ. என் இனிய இலங்கை தாயே, நீ எனக்கு சொந்தங்கள் தந்தாய், உறவுகள் தந்தாய், உயிர் தந்தாய். உன்னிடத்திலிருந்துதான் அனுபவங்களை சேகரித்தேன். உன்னிடத்திலிருந்துதான் உயர் கல்வியை பெற்றுக்கொண்டேன். அறிமுகமானேன், மனிதர்களை கற்றுக்கொண்டேன். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் சகாக்களையும் சந்தர்ப்பத்தில் குழி தோண்ட காத்திருக்கும் சிலரையும் ஏன் ஆபத்தில் கை கொடுக்கும் நல்லுள்ளங்களையும் சந்திக்க வைத்து என்னை பதப்படுத்தியவளும் நீதான். என் இனிய இலங்கை தாயே, என் குழந்தை கால பசுமைகள் உன்னிடத்தில் தான். என் பாடசாலை காலைய இனிய நினைவுகள் உன்னிடத்தில் தான். எனக்கான தொழில், எனக்கான அடையாளம், எனது குடும்பம், குழந்தைகள் அனைத்தையும் பெற்றுக்கொண்டதும் உன்னிடத்தில் தான். இத்தனையும் தந்திட்ட என் இனிய இலங்கை தாயே, ஏதோ ஒன்றை பெறப்போவதா எண்ணி உன்னை பிரிந்தேன் உடலளவில். இருந்தும் எனக்கும் என்னை போன்றவர்களுக்கும் என்றைக்கும் நீதான் தாய்நாடு. உன்னை விட்டு நீங்கிய நம் அடுத்தடுத்த சந்ததிக்கு உன் விழுமியங்களை கடத்துவதே எம் கடப்பாடு. உன்னை விட்டு நீங்கிய நம் அடுத்தடுத்த சந்ததிக்கு உன் விழுமிய விழுமியங்களை கடத்துவதே எம் கடப்பாடு. நன்றி.
அழகான கவிதையை வழங்கி சென்ற அஹ், திருமதி தட்சாயினி ஜெகனேந்திரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.